வையம் தகழிய வார்க்கடலே நெய்யாக வெய்யக் கதிரோன் விளக்காக செய்யா சுடர் அழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. நமஸ்காரம். இன்னைக்கு நாம டெம்பிள் சீரீஸில் பார்க்க போகிற கோவில் திருக்கோவிலூர் ஸ்ரீ திரிவிக்ரம சுவாமி திருக்கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் எழுபத்தி மூன்றாவது ஸ்தலம். நடுநாட்டு திவ்ய தேசங்களில் ரெண்டாவது ஸ்தலம். விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலையிலேருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஸ்தலம். புகழ்பெற்ற பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களில் முதல் ஸ்தலம். முதல் ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் திவ்ய பிரபந்தங்களின் திரு அவதார ஸ்தலம். க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம். விமானம் ஸ்ரீகர விமானம். தீர்த்தம் கிருஷ்ணபத்ரா எனப்படும் தென்பெண்ணை ஆறு. ஸ்தல விருட்சம் புன்னை மரம். இங்கே மூலவரின் திருநாமம் ஸ்ரீ திரிவிக்ரம பெருமாள், தாயார் ஸ்ரீ பூங்கோவல் நாச்சியார். இங்கே கட்டாயம் ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி சன்னதி வழிபட வேண்டிய ஒன்று. இந்த ஸ்தல கர்ப்ப கிரகத்தில் பெருமாளை சுற்றி ஸ்ரீதேவி, பூதேவி, பிரகலாதன், மகாபலி சக்கரவர்த்தி, சுக்ராச்சாரியார் மற்றும் பெரிய திருவடியான கருடன் காட்சியளிக்கிறார்கள். வாமன அவதார காலத்தில் மிருகண்டு மகர்ஷி பெருமாள் தன்னோட திருவடியை மகாபலியோட சிரசுல மூன்றாம் அடியாக எடுத்து வைக்கிறச்சே பார்க்க முடியலை அப்படிங்கிற ஒரு வேதனையில் இந்த ஸ்தலத்துக்கு வந்து தவம் பண்ணுறார். இந்த தவத்துக்கு பிரசன்னமான பெருமாள் ஸ்ரீதேவியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரோட சமேதரா ஒரு முதிய தம்பதியோட தோற்றத்தில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்துக்கு வந்தாங்க. மிருகண்டு முனிவரோட ஆசிரமத்தில் அந்த வேளைக்கு அங்கே வயதான தம்பதிக்கு உணவளிக்கிறதுக்கு அவங்க கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்ததுனால மிருகண்டு மகரிஷியோட தர்ம பத்னி மனமுருகி மகாலட்சுமி தாயாரை வேண்டுறாங்க. அப்போது உடனே தாயாரோட திருவருளால் அங்கே அந்த முதிய தம்பதிகளுக்கு போஜனம் பண்ணுறதுக்குண்டான சகலமும் ஏற்பாடாகிறது. திருப்தியாக போஜனம் பண்ண அந்த முதியவர் தம்பதி கோலத்தில் வந்த பெருமாள் மற்றும் தாயார் தங்களோட திருமேனியில மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுக்கிற அந்த க்ஷணத்துல என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டப்போ மிருகண்டு மகரிஷி திரிவிக்ரமர் மற்றும் வாமனர் ஸ்வரூபத்துல காட்சி வேண்டினார். இந்த ஸ்தலத்துல முறையே பெருமாள் திரிவிக்ரமராகவும் வாமனராகவும் அப்படியே காட்சி கொடுத்தார். ஓம் நமோ நாராயணா.